சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலுவோர் எம்பாவாய். பாவையில அதை திருப்பாவையில அந்த பாவை ஆண்டாள் எவ்வளவு அழகா ரசிச்சு சொல்லியிருப்பா. பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச ஜன்யமே மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். அந்த பாசுரத்துல அதை எவ்வளவு அழகா சொல்லியிருப்பா தெரியுமா? பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச ஜன்யமே, சங்கு சுட்டாலும் வெண்மை மாறாது. இது நான் பார்த்ததிலேயே ரொம்ப பெரிய சங்கு. நம்ம சாதாரணமாக perumal கோவிலில் பார்த்துருக்கோம் இல்லையா, சக்கரமும் திகிரியும் சங்கும் ஏந்திய அழகன். சரி, எதுக்கு சங்கு வச்சிருக்கிறார் அவர் கையில்? அதுக்கு ஒரு கதை இருக்கே, கதை சொல்ல வேண்டாமா? சாந்தீபினி முனிவர்கிட்ட கிருஷ்ணனும் பலராமனும் குருகுல வாசம் இருந்தாங்கன்னு சொன்னேன். அது அந்த கதை இப்போ எல்லாருக்கும் தெரியும். அப்போ சுதாமாவும் கூட படித்தான். படிப்பெல்லாம் முடிஞ்சு அவ அவ கிளம்பி போகும்பொழுது அவாவாளுடைய சக்திக்கு தகுந்தாப்புல குரு தட்சிணை தரணும். அது ஒரு மரபு. எல்லாமே ஃப்ரீயாக தான் கிடைக்கும். அங்கே சாப்பாடு கிப்பாடு எல்லாம் கிடைச்சாலும் கடைசியில் ஒரு குரு தட்சிணை தரணும். அப்போ போய் சந்தீபினி முனிவர்கிட்ட கிருஷ்ணர் கேட்குறார், குருவே உங்களுக்கு நாங்கள் என்ன குரு தட்சிணை தரணும்? ஒன்றும் வேண்டாம்ப்பா, நீ வந்து என்கிட்ட படித்த பாரு, அது என்னுடைய பெருமை. பலராமன் வந்து என்கிட்ட படித்தான் பாரு, அது என்னுடைய பெருமை அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ அந்த சந்தீபினி முனிவருடைய மனைவி என்னங்க அப்படின்னு ஒரு குரல் கொடுக்குறா. என்னம்மா அப்படின்னுட்டு இவர் உள்ளே போயிட்டு, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அதெல்லாம் இப்போ கேட்கக்கூடாது, நீ என்ன நீ பைத்தியமா உனக்கு அப்படிம்ப. கேட்டு பாருங்களேன், அந்த கிருஷ்ணனால முடியாதது எதுவும் இல்லை இல்லையா, எனக்காக ஒரு தரம் கேட்டு பாருங்க, வேண்டாட்டா நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு. வந்த உடனே அவர் பேசாமல் இருக்கிறாரு. என்ன சொன்னாங்க? எங்களுக்கு பெற்ற தாயை விட கனிவாக சாப்பாடெல்லாம் போட்டவங்க அவங்க, நாங்கள் தூங்கும்போது எங்களுக்கு போர்வையை போத்தி விட்டவங்க அவங்க, அவங்க ஏதோ சொல்கிறாங்க என்ன அப்படின்னு கேட்ட பொழுது, இல்லை ரொம்ப தயங்கி தயங்கி சொல்கிறார் அவர். பல வருஷங்களுக்கு முன்னால் என்னுடைய ஒரு மகன் இந்த பிரபாசம் கடற்கரைக்கு நான் போயிருந்த பொழுது ஒரு பெரிய அலை வந்து அவனை இழுத்துட்டு போயிடுத்து. அப்புறம் அவன் திரும்பி வரல, அவன் எங்க இப்ப உயிரோட இருக்க போறான் அப்படின்னு சொன்னாராம். ஆ சொல்லுங்க குருவே அப்படின்ன பொழுது அவ பெத்த மனசு பித்து அவ சொல்றா, அந்த குழந்தைய திருப்பி கேளுங்களேன்.
அவ்வளவுதானே அப்படின்னு கிருஷ்ணர் சொல்ற போது பலராமன், கண்ணா என்ன வளர்ற, காலன்வாய்ப்பட்ட உயிர் திரும்ப முடியாது, என்ன நீ பாட்டு இப்படி சொல்றன்னு. என்னால முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள், நம்பிக்கை என்னுடையதல்ல அவர்களுடையது, செய்வேன் அண்ணா அப்படின்னு உடனே பலராமன் பேசாம இருந்துட்டார். அப்புறம் சொல்லுங்க அண்ணா. தெரியலப்பா. அப்புறம் அந்த கடற்கரையில போய் அல அலன்னு அலைஞ்சு ஒருவேளை கரையோரம் அவனுடைய உடல் ஒதுங்குமான்னு பார்த்தேன், அதுவும் இல்லை, என்ன ஆனான்னு தெரியல, பல வருஷங்கள் ஆயிடுச்சுப்பா. அந்த அந்த புத்திர சோகம் வந்து ரொம்ப வலியா இருந்து எனக்கு இப்ப மரத்து போச்சு. உங்களெல்லாம் பார்க்குற பொழுது என் குழந்தையை உங்களில் பார்க்கிறேன்னு பொழுது அந்த அம்மா அழறாங்க உள்ள. அந்த விசும்பல் சத்தம் கேட்ட உடனே கண்ணன், இல்லை இல்லை இல்லை, என்னால் முடியும், நான் போய் அந்த குழந்தையை உயிரோடு மீட்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பலராமனையும் கையை பிடிச்சு அழைச்சிக்கிட்டு வேகமாக சமுத்திரக்கரைக்கு போகிறார், பிரபாச கரைக்கு போகிறார். போன உடனே அங்கே யாரை கேட்கறது அப்படின்ன பொழுது சமுத்திரராஜனை நான் கேட்கிறேன் அப்படிங்கிறார். சமுத்திரராஜனை ஒரு தடவை ராமாவதாரத்தில் அவர் கோவிச்சுக்கிட்டு வில்ல எடுத்தார், என்ன நீ அப்படின்ன பொழுது அவன் அடங்கி வந்து காலடியில் பணிஞ்சான். அந்த நினைவோ என்னமோ தெரியல, சமுத்திரராஜனே இத்தனை பல வருஷங்களுக்கு முன்னால என்னுடைய குருவினுடைய குழந்தை இங்கு வந்தானாம், நீ விழுங்கி விட்டாயாமே, எங்கு ஒளித்து வைத்திருக்கிறாய் சமுத்திரராஜனே சொல் அப்படின்ன பொழுது அந்த சமுத்திரராஜன் சொல்றான், எனக்குள்ள சங்காசுரன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து இந்த குழந்தைகளெல்லாம் எடுத்துட்டு போயிடுவான், கரையில் வர குழந்தைகளெல்லாம் எடுத்துட்டு போயிடுவான், அப்படி எடுத்துட்டு போய் ஒளிச்சு வச்சிருக்கலாம், நீ போய் பாரு அப்படின்ன போது கண்ணன் கடலுக்குள் மூழ்கி ஆழத்தில் போய் தேடுறான். இந்த கடலுக்குள்ளே போய் தேடுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இப்போவாவது நெத்தியில் ஒரு லைட்டை வச்சுக்கிட்டு எல்லாரும் ஸ்விம் பண்ணி அடியில் போகிறாங்க இல்லையா, இந்த ஸ்னார்க்கெல்லாம் போட்டுட்டு போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லை. அந்த இருண்ட கடலுக்குள்ளே போய் தேடினா சங்காசுரன் ஒரு சங்குல ஒளிஞ்சுட்டு இருக்கான். அவனை போய் கேட்குறார், நீ பல வருஷங்களுக்கு முன்னால் ஒரு குழந்தையை இங்கே நீ ஒளிச்சு வச்சிருக்கியான்ன போது, இத்தனை வருஷமாக யார் வச்சிருப்பாங்க, எனக்கு பசிச்சது, அந்த குழந்தைய நான் சாப்பிட்டுட்டேன், அவனுடைய உயிரை நான் குடித்து விட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அவனை அங்கேயே பிடிச்சு முறுக்கி அந்த சங்கை கொண்டு கரையில் வச்சிடுறார். ஆக மொத்தம் அந்த சங்கு தான் பாஞ்சஜன்யம். அது எப்படின்னு கேட்டாக்க, அந்த சங்கனுக்கு நல்ல பலம் உண்டு, அத்தனை பலம் அந்த சங்குக்கும் உண்டு. அங்கே யுத்த களத்தில் கண்ணனுடைய பாஞ்சஜன்யம் ஒலிச்சா எதிரிகள்லாம் அலறினதுக்கு காரணம் அந்த சங்காசுரனுக்கு அத்தனை பலம் உண்டு, வலிமையும் உண்டு. அத்தனை வலிமையும் இவன் கையில். அவனுக்கும் முக்தி தான், அவனை கொன்றதுனால அவனுக்கு முக்தி. ஆனால் அந்த நினைவாக அந்த சங்கை எம்பெருமான் தன்னுடைய திருக்கரங்களில் அழகாக தரித்து கொள்கிறான். அதோட விட்டுடல, அண்ணா இரு நான் போய் யமலோகத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பலராமனுக்கு புரியவே இல்லை. போன உயிரை நீ எப்படி மீட்ப? யமன் வாயில பட்டு திருப்பி கொன்ற முடியுமா? இது வரைக்கும் சரி, இப்ப அவங்க செத்தே போயிட்டானதுக்கப்புறம் நீ என்னடா பண்ணுவ கண்ணானவனு? அண்ணா, அவள் நம்பிக்கை வைத்திருக்கிறாள், கண்டிப்பா என்னால முடியும். இது பாருங்க, நம்ம ஒரு காரியம் பண்ணணும்னா ஒரு நம்பிக்கை, யாரோ நம்ம மேல நம்பிக்கை வச்சா அவ செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னாக்கா நம்ம செஞ்சிருவோம். காரணம், அவங்கள மகிழ்விக்கணுங்கிறத ஒரே எண்ணம் இருந்தா முடியும். என்ன பண்றாரு, இந்த பாஞ்சஜன்யத்தை எடுத்துட்டு யமலோகத்துக்கு போய் அந்த பாஞ்சஜன்யம் அதிர ஒலிக்கிறார். யமன் ஓடி வரான். என்ன மகாவிஷ்ணு கிருஷ்ணாவதாரத்துல என்ன பண்ணணும்னா அப்படின்ன பொழுது, இந்த மாதிரி சங்காசுரன் பல வருஷங்களுக்கு முன்னால ஒரு உயிரை குடித்தான், எனக்கு அந்த குழந்தையை மீட்டுத் தர முடியுமா? இதுவரையில் என்னிடம் வந்த உயிரை நான் திருப்பி தந்ததில்லை, ஆனால் உங்களுடைய ஆணையை நான் மீற மாட்டேன். அங்கதான் எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸெப்ஷன் இருக்குன்னு சொல்றாங்களே, everything has got an exception சொல்றோம்ல எல்லா ரூல்ஸுக்குமே. அது போல நான் பொதுவாக யமபட்டினம் வந்த உயிரை நான் மீட்டு தரவில்லை, சத்தியவான் உயிரை கொடுத்திருக்கிறார் ஒரு தரம். அது பரமசிவன் சொல்லி அவ சாவித்திரி போய் கேட்டு மீட்டு வந்தது, அது இன்னொரு கதை. ஆனா இங்க என் மேல வச்ச நம்பிக்கையினால நீங்க என்கிட்ட கேட்கிறீர்கள், கண்டிப்பா அந்த குழந்தைய அனுப்புறேன்னு சொல்லிட்டு யமபட்டினத்திலிருந்து அந்த குழந்தையை கொண்டு வந்து கிருஷ்ணர்கிட்ட கொடுத்த உடனே ரொம்ப சந்தோஷமா அந்த குழந்தையை அழைத்து கொண்டு அவர் சந்தீபினி முனிவர்கிட்ட போய் அந்த ரிஷி பத்னி கிட்ட, இதோ உங்களுடைய குழந்தை, நீங்கள் காணாமல் போனதாக நினைத்தீர்களே, இறந்து போனதாக நினைத்தீர்களே, அந்த குழந்தை இதோ உயிரோடு எங்களுடைய குரு காணிக்கையாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்ன பொழுது அந்த குழந்தையை அப்படியே வாரி உச்சி முகர்ந்து அந்த பெற்றோர்களுக்கு அந்த நேரத்தில் ஏற்பட்ட சந்தோஷம் இருக்கிறதே, அது கண்ணனால மட்டும்தான் தர முடியும். அந்த கதைக்கும் இன்னைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எல்லார் வீட்லேயும் பூஜையில ஒரு சங்கு வச்சிருப்பாங்க, அந்த சங்குல தீர்த்தம் வச்சிருப்பாங்க. குழந்தைங்களுக்கு சங்குல பால் புகட்டுவாங்க, நல்ல சுத்தமான, அதுக்கு வந்து வெள்ளி பூண்டெலாம் போட்டிருக்கோம், வாயில குத்தக்கூடாதுங்கிறதுக்காக. இதெல்லாம் மறந்து போன ஒரு நம்மளுடைய அந்த காலத்து ஒரு வாழ்க்கை முறை. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, எங்கேயான தேடி பாருங்க, வெள்ளிப்பூன் போட்ட ஒரு பாலோடை சங்கோடை இருக்கலாம். அதை கூட குழந்தைகளுக்கு அட்லீஸ்ட் நீங்கள் காட்டலாம், இதில் தான் உங்கள் தாத்தாலாம் பால் குடித்தார் அப்படின்னுட்டு. எல்லார் வீட்லேயும் ஒரு சங்கு இருக்கும், அந்த சங்குக்கு பூண் போட்டு அதில் தீர்த்தம் வைத்திருப்பார்கள். இந்த சங்கு மிகவும் புனிதமானது. எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் கண்ணனை நம்பினால் நமக்கு இது நடக்கும். நல்ல காரியங்கள் எல்லா கெட்டதுக்கெல்லாம் அவரை கூப்பிடக்கூடாது. நல்ல காரியங்கள் நடக்குமா அப்படின்னாக்க, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எத்தனையோ பேர் யமன் வாய்க்கு போயிட்டு போயிட்டு திரும்பி வந்துட்டு இருக்கோம். நோய் இந்த அலை வருது, அந்த அலை வருதுங்க. எந்த அலை வந்து சமுத்திரராஜன் எடுத்துக்கொண்டு போன ஒரு குழந்தையோட உயிரை மீட்டு தரும் பொழுது இந்த மாதிரி அலைகள் நம்மையெல்லாம் தாக்காமல் இருக்கணும்னா கண்ணன் கழலடி எண்ணுக மனமே. அதில் நிச்சயமாக நீங்கள் வெற்றி தான் பெறுவீங்களே தவிர கண்ணனை நம்பினால் யாருக்கும் தோல்வி கிடையாது அப்படின்னு சொல்றதுக்காக தான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த சங்காசுரன் கதையை சொன்னேன். கிருஷ்ணருக்கு பசி ஜாஸ்தின்னு சொன்னேன்ல, ஒரு நாளைக்கு 8 வேளை சாப்பிடுவார்னு சொன்னேன்ல, அது நிஜம். ஏன் தெரியுமா? நான் சொன்னதாவது 8 வேளை தான். ஆனால் எப்பப்பாரு சாப்பிட்டுட்டு இருக்கிற கிருஷ்ணர் இருக்காரு. எங்கேன்னு கேட்குறீங்களா? கேரளாவில் கோட்டயத்துக்கிட்ட திருவார்ப்பு அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அங்கே இருக்கிற கிருஷ்ணர் எப்பப்பாரு அவருக்கு பசிக்குமா, அதனால கோயிலை மூடுறதே இல்லை. ராத்திரி 11:58க்கு மூடிட்டு 12 மணிக்கு திறந்துடுறாங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அப்படி அந்த கதவை திறக்கிற நேரத்தில் லேட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அர்ச்சகர் கையில் ஒரு கோடாரி கொடுத்துருக்காங்க. ஒருவேளை பூட்டு சரியாக திறக்கலன்னா இதால் உடச்சிருன்னுட்டு. எப்படின்னு கேட்டால் அந்த கண்ணனுக்கு பசி தாங்காது. இதெல்லாம் இந்த காலத்தில் நடக்குதா அப்படின்னு கேட்குறீங்கல்ல, நிமிந்து உட்காந்து நான் சொல்கிற கதையை கேளுங்க. சத்தியமாக நடக்கிறது, உண்மையாக தெய்வம் இருக்கிறதுங்கிறதுக்கு இதை விட என்ன சாட்சி வேணும்? பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் இருந்த பொழுது தன்னை பூஜிப்பதற்காக கண்ணன் அவர்கள்ட்ட ஒரு விக்கிரகம் கொடுத்தான். 12 வருஷமும் அவங்க அழகா அங்கே வச்சு பூஜை பண்ணினாங்க. அப்போ கிளம்புறாங்க. 12வது வருஷம் முடிஞ்சு கிளம்புற பொழுது அந்த இடத்துல இருந்த மக்கள், சேர்த்தலை மக்கள், அந்த கண்ணனை எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் பூஜை பண்ணிக்கிறோம்னு உடனே சந்தோஷமாக கொடுத்தாங்க. கொஞ்ச நாள் அந்த சேர்த்தலை மக்கள் அந்த கோவிலில் ஒரு கோவிலில் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன தோணித்தோ என்னமோ தெரியல அவங்களுக்கு, இந்த பூஜையை கண்டினியூ பண்ண முடியலையே, அந்த ஒருவேளை கிருஷ்ணனுக்கு ரொம்ப பசிச்சிருக்குமோன்னு தெரியல, அவங்க கடல்ல தூக்கி போட்டுட்டாங்க இந்த விக்கிரகத்தை. அப்புறம் பார்த்தா பல வருஷங்களுக்கு பிறகு ஒரு முனிவர் அந்த படகுல போயிட்டு இருக்கும் பொழுது, நாவாய் அப்படின்னு சொல்லுவாங்க, நாவாய்னா செந்தமிழில் படகுன்னு அர்த்தம். அந்த படகுல போயிட்டு இருக்கும்போது சமுத்திரத்துல ஒரு இடத்துல அந்த படகு நகரவே இல்லை, அங்கேயே நின்றுட்டு இருக்கு. பார்த்தா சமுத்திரத்தில் தண்ணீர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதான். என்னடான்னு பார்த்தா அங்கே ஒரு கிருஷ்ணர் சிலை எடுத்து அதை அப்படியே மார்போடு அணைச்சிக்கிட்டு அவர் வேற திக்கா போகலான்னு பார்த்தாக்கா அவர் மேற்கு பக்கம் போனால் அந்த படகு தன்னால் திரும்பி வேற ஒரு பக்கம் போச்சான். சரி, இது ஏதோ தெய்வ சங்கல்பம் சொல்லிட்டு பேசாமல் இருந்துட்டாராம். குன்னம் பள்ளிக்காரா இதெல்லாம் தாண்டி வந்து இப்போ இருக்க திருவார்ப்பு அந்த இடத்துல வந்து கரை தட்டித்தான். இவர் இந்த விக்கிரகத்தை மார்போடு அணைச்சபடி போனா அங்க ஒரு கோவில், கோவில் மட்டும்தான் இருக்கு, கோவில்ல விக்கிரகம் இல்லை. அதுல நிறுவி இவர் வழிபட ஆரம்பிச்சார். இவர் மட்டும் இல்லை, இவரை தொடர்ந்து எல்லாரும் பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த கண்ணனுக்கு மட்டும் பசி அதிகம், ரொம்ப கோபமா இருக்காங்கிறது மக்களுக்கு தெரியல. ஒரு நாளைக்கு என்ன பண்ணாங்க, சாதாரணமாக கோவில்ல என்ன பண்ணுவாங்க, கிரகணம் வந்ததுனாக்க கோவிலை மூடிடுவாங்க. அப்புறமா கோவிலை சுத்தம் பண்ணிட்டு தான் கோவிலை திறக்கிற வழக்கம். அப்படி ஒரு தரம் கிரகணம் வந்த பொழுது கதவை மூடி இருக்கிறாங்க. அப்புறம் கிரகணம் முடிஞ்சு கதவை திறந்து பார்த்தா அந்த கிருஷ்ணரோட இடுப்புல போட்டிருந்த அந்த இடுப்பு பட்டி இருக்குல்ல, அது அப்படியே கயண்டு கீழே விழுந்துதான். அந்த நேரத்தில் அங்க வந்து ஆதிசங்கரர் சொன்னாராம், இந்த குழந்தைக்கு பசி ஜாஸ்தி இருக்கு, அதனாலதான் இடுப்பு பட்டி அப்படியே கயண்டு விழுந்தெடுத்து, நீங்க அந்த குழந்தைக்கு சாப்பாடை கொடுங்க, எப்பொழுதுமே பட்னியா போடாதீங்க, அவனுக்கு ரொம்ப பசி ஜாஸ்தின்னு சொன்னதுலேருந்து இப்போ இன்னும் ஒரு அழகான வழக்கம் அங்கே பார்க்கலாம். என்னன்னு கேட்டால், இந்த அதிகாலை வேளையில அந்த விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணி தலையை மட்டும் துவட்டிட்டு உஷா பாயசம்னு ஒன்று நைவேத்தியம் பண்ணுறாங்க. காலை வேளையில் முதல்ல பாயசம், அப்புறமா அதை நைவேத்தியம் பண்ணதுக்கு அப்புறமா தான் பாக்கி அந்த மேனியெல்லாம் ஈரம் போக துணியால் துடைக்கிறாங்களே. ஏன்னா அந்த தலை துவட்டின உடனேவே குழந்தைக்கு பசிக்கும் அப்படின்னு எல்லாம். இப்போ நம்ம வீட்டில் குழந்தைகளை வளர்க்கும் போது எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டிட்டு தலையை தோட்டின உடனே குழந்தையை எடுத்து விடுமா, அதுக்கு பசிக்கும்பாங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில் எல்லாத்தையுமே மறந்து போனதுனால சுவாமியை பற்றி கதை சொன்னால் கூட நமக்கு தெரியறதில்ல. இன்றைக்கும் அவருக்கு கோவில் மூடாமல் அப்படி வேளா வேளைக்கு ஆகாரத்தை கொடுத்துட்ருக்குறாங்க அப்படிங்கிறத ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். இன்னைக்கு கோவில் மூடுறதுக்கு முன்னால் அந்த பூஜாரி என்ன தெரியுமா கேட்பார், இங்கே யாருக்காவது பசி இருக்கா, யாருக்காவது பசி இருக்கான்னு கேட்பாங்களாம். ஏன்னு கேட்டால், அந்த கோவிலில் ஒரு முறை பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு விட்டால் வாழ்நாள் பூரா அவர்களுக்கு சாப்பாட்டு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு முறை போய் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டோம்னா அது வாழ்நாள் பூரா பஞ்சம் இருக்காதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம வீட்டில் நிறைய சாப்பாடு இருக்கும்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்படி இருந்தாக்க மற்றவங்களுக்கும் நாம் கொடுக்கணும். எனக்கு இந்த திருவார்ப்பு கிருஷ்ணனெல்லாம் பற்றி சொல்ல சொல்ல அவ்வளவு ஆசையாக இருக்கேன்னு கேட்டால், அப்படி பசியோடு யாரான்னு சாப்பிட்டா அவங்களுக்கு பரிமாறுறது போல ஆனந்தம் வேற ஒன்றுமே இல்லை. இந்த திருவார்ப்பு கண்ணனை அவசியம் பார்க்கணும். கேரளாவில் இருக்கிற மக்கள் மறக்காமல் போய் பாருங்க. அந்த கண்ணனுக்கு உஷா பாயசம் அவ்வளவு நன்னா இருக்குமா, அதையும் சாப்பிடுங்க.
இது மட்டும் போராது, நம்ம நாட்டில் இருக்கிற தெய்வீக கோவில்களை பற்றி என்னெல்லாம் விஷயம் தெரியுமோ அத்தனையும் எல்லாரோடையும் பகிர்ந்துக்கணும். எதை போல? கண்ணனுடைய அருளை போல. கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் ஞாபகம் வரும். நான் உங்களுக்கு நான் யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்லலை, இந்த முதியோர்களுக்கு ஒரு ஞாபகம் வரும். எங்கள் ஊர் கிருஷ்ணன் கோவிலில் உரியடி நடக்கும், ஞாபகம் வருதா? உரியடி, அப்புறம் வழுக்கு மரம். இது வடநாட்டில் சர்வசாதாரணமாக பண்ணுறாங்க. ஆனால் இங்கே தென்னாட்டில் உலகத்திலேயே வேற எந்த கோவில்லையும் இல்லாதபடி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுற ஊர் எது தெரியுமா? வரகூர் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோவில். அங்கே நடக்கிற மாதிரி இந்த உரியடியும் இந்த வழுக்கு மரம் ஏறுறதும் வேற எங்கேயுமே கிடையாது. அதில் ஒரு தெய்வீகம் இருக்கும். என்னன்னு கேட்டால், பெருமாள் தங்க குடத்துல வெண்ணெய் எடுத்துட்டு எழுந்தருளுவார். அன்னைக்கு ராத்திரி ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா அவர் எழுந்தருளி வரும்பொழுது அங்கே இருக்கிற மக்கள்லேயே பலர் கம்பளி போத்திண்டு நெத்தியில நாமம் போட்டுண்டு வருவாங்க. காரணம், இவர்கள்லாம் இடையர்களாம். அந்த இடையர்களைப் போல வேஷம் போட்டுண்டு வந்திருக்கிறதாக அவங்க எல்லாம் ராத்திரி பூரா நடக்கும் இந்த கோலாகலம். இந்த மாதிரி முறுக்கு, சீடை, தட்டை, சீசந்தி பட்சணம் எல்லாத்தையும் ஒரு மண் சட்டியில் வச்சு மத்தளம் மாதிரி மிருதங்கம் மாதிரி ஒரு அமைப்பில் ஒரு மூங்கில் கூடக்குள்ளே உள்ளே வச்சுட்டு மேலே கட்டி விட்டுருவாங்க. இங்கே கீழே இருந்து இது கொடி மரத்துக்கிட்ட 3 மூங்கில் வச்சு அதை கட்டிட்டு அங்கேருந்து ஒரு கயிறு இருக்கும். அந்த கயிறை இழுத்தா அந்த மத்தளம் மாதிரி இருக்குல்ல அந்த கூடை அப்படி கீழே வரும். அப்படின்னு மேலே இழுத்துட்டாங்கன்னா மேலே போயிடும். இதுக்கு என்ன பண்ணுவாங்க இளைஞர்கள் எல்லாம் எவ்வளவு வலிமையாக எவ்வளவு ஒத்துமையாக இதை சந்தோஷமாக கொண்டாடினாங்கிறதான் சொல்லணும். ஒருத்தர் தோள் மேலே ஏறி நின்று அதை பிடிக்க பார்ப்பாங்க. அதை பிடிச்சிட்டு இருக்கிறவங்க இவனை பத்திரமா பார்த்துக்கணும், இவங்க மேலேயே பார்க்கக்கூடாது. அவன் கரெக்டாக பார்த்து அவங்க அந்த கயிறை விடுற போது அதை பிடிக்கணும், திருப்பி ஓடி வந்துடும். ஆனால் அதை அவன் அவ்வளவு ஈஸியாக எடுக்க முடியாது. காரணம் என்ன தெரியுமா? சுற்றி இருக்கிற மக்கள்லாம் இத்ரா சாக்குன்னுட்டு குடத்துல அண்டால தவலையிலலாம் தண்ணி கொண்டு வந்து வச்சுட்டு அவங்க மேலே தண்ணி அடிப்பாங்க. தண்ணி அடித்தா மூஞ்சியில் என்ன நடக்கிறதுனே தெரியாது. அவன் தண்ணியை துடைப்பானா இல்லை அந்த கூடையை பார்ப்பானா? ஆனால் சந்தோஷமாக இருக்கும். எப்படி கிருஷ்ணன் ஒரு ஒரு வீடாக போய் அந்த மற்ற பசங்க முதுகில் ஏறி அந்த சட்டியை எடுத்து கொடுத்து அதவங்கெல்லாம் சேர்ந்து வெண்ணையும் தயிரும் பாலும் சாப்பிட்டாங்க. அதை மாதிரி அதை ஞாபகம் ஊட்டுறதுக்காக வரகூரில் இந்த இது ரொம்ப அழகாக இருக்கும் இந்த உரியடி. அப்புறமா வழுக்கு மரம்னு ஒன்று, இதுக்குன்னே கோவிலில் தேக்கு மரம் வச்சுருப்பாங்க, பழந்தேக்கு மரம்.
இந்த வழுக்கு மரம் அந்த ஸ்ரீ ஜெயந்தி விழாக்குங்கிறதுக்காக அதை நல்லா எடுத்து தொடச்சிட்டு அதில் மூலிகை எண்ணெயும் விளக்கெண்ணையும் போட்டு நல்லா தடவுவாங்க. அதுக்கு முன்னால் ஒரு 4 நாள் மரத்தை தண்ணியில் ஊற போட்டுருவாங்க. ஊற போட்டு இல்லைனாக்கா அது இருக்கிற எண்ணெயெல்லாம் குடிச்சிரும், அப்புறம் ஏறிடலாம் எளிதா இல்லையா? அதனால தண்ணியில் ஊற போட்டு அதில் விளக்கெண்ணையும் அந்த மூலிகை எண்ணெயும் நல்லா தடவி எதெல்லாம் வழுக்கும் பாருங்க, அதை அப்படியே நட்டு வச்சிருவாங்க. அதெல்லாம் ஒரு செரிமோனியஸாக செய்வாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே உச்சியில் இந்த மாதிரி முறுக்கெல்லாம் அழகாக கட்டி அது தொங்க விட்டுருப்பாங்க. இப்படி அதெல்லாம் அப்படி வட்டமாக சுற்றிட்டு இருக்கும். அதுக்கு மேலே இதை என்ன பண்ணணும்னு கேட்டாக்கா ஒருத்தனா ஏற முடியாது, சுற்றி நின்றுட்டுருப்பாங்க. சுவாமி எழுந்தருள அந்த பல்லக்கில் துணி வேஷ்டியெல்லாம் முறுக்கி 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 தொங்க விட்டுருப்பாங்க. அது எதுக்குன்னு கேட்டாக்க, இப்போ தோளில் ஏறி நின்றுட்டு மேலே ஏறணுமே, இந்த முறுக்கெல்லாம் அங்கேயே உடச்சி எல்லார் மேலேயும் போடணுமே, யார் செய்வாங்க? அப்பவும் தண்ணியெல்லாம் அடிப்பாங்க. இங்கேருந்து என்ன பண்ணுவாங்க, சாமர்த்தியமாக அந்த பல்லக்கில் இருக்கிற ஒரு வேஷ்டி முறுக்கி வச்சிருக்கிற வேஷ்டியை அப்படி தூக்கி போடுவாங்க. அவன் அதை பிடிச்சிக்கிட்டு அந்த வழுக்கு மரத்துக்கு கட்டிடுவான். கட்டிட்டு இந்த 2 தொடைக்கு நடுப்புற அந்த வேஷ்டியையும் கட்டி அந்த மரத்தோட கட்டிடுவான். அப்போ அவன் விழமாட்டான் நிச்சயமாக தெரியும், அதில் ஏறிப்பான். அப்போ மேலே அடுத்த வேட்டி அதை போட்டு கட்டி அதில் காலை மாட்டிப்பான், திருப்பி ஏறுவான். அப்படி ஏறினாலும் சில சமயம் இந்த அடிக்கிற தண்ணியில் எல்லாம் வாயின்னு வழுக்கி விழுந்துருவாங்க, திருப்பி போவாங்க. இது ரொம்ப பார்க்கறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த வழுக்கு மரத்தை தொட்டு கண்ணில் ஒத்திப்பாங்க, நல்ல குழந்தை பிறக்கணும்னு வேண்டிப்பாங்க. மரம் மரங்கிறோமே, இந்த மரத்துக்கு எப்பேற்பட்ட சக்திங்கிறது நம்ம மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா? அப்படியே இந்த ஒரு ஒரு வேட்டியாக அந்த இதுக்கு கட்டி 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 அதில் கால் வச்சு ஏறி அதில் கால் வச்சு ஏறி, ஆனால் முக்கு சக்கரப்படுவாங்க, ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் சுலபமே கிடையாது. மேலே ஏறிட்டு சில சமயம் அதில் பணம் வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் பார்த்தபோது முறுக்கு தான் பார்த்தேன். அந்த முறுக்கு பெரிய பெரிய முறுக்கு, அதிரசம் அதெல்லாம் இருக்கும் போல இருக்குது. அங்கேருந்து உடச்சி உடச்சி எல்லாருக்கும் தூக்கி போடுவாங்க. அதில் ஒரு சந்தோஷம். அந்த வழுக்கு மரத்தில் ஏறி அங்கே மேலே போய், அதாவது இது எதை காட்டுறது, கண்ணன் வெண்ணெய் திருடினது இருக்கட்டும், சாதனை. ஏதாவது சாதிக்கணும்னு நம்ம நினச்சோன்னா பல இன்னல்கள் இருக்கும், கஷ்டம்தான். ஆனாலும் மற்றவர்கள் உதவியோடு நம்மளால் முடியாதது எதுவும் இல்லைன்னு ஏறி எப்பேற்பட்ட வழுக்கு மரமாக இருந்தால் கூட அந்த வெங்கடேச பெருமாள் சந்நிதியில் நடக்கிற உரியடியும் வழுக்கு மரத்தையும் இன்றைக்கும் நடக்கிறது. 10 நாள் திருவிழாவாக நடக்கிறது. நீங்கள் எல்லாரும் எப்போ முடியறதோ, இப்போ நம்ம நரசிம்ம ஜெயந்திக்கு போய் பார்க்கறது இல்லையா, மெலட்டூருக்கு போய் பாகவத மேளா பார்க்கலையா, அந்த மாதிரி இது நீங்கள் குழந்தைகளெல்லாம் அழைச்சின்னு போய் காட்டணும். சும்மா அந்த குழந்தைகளை பொட்டியை வச்சு இதுக்குள்ளே பாருன்னு சொல்லாதீங்க. இது அல்ல வாழ்க்கை.
பரந்து விரிந்த இந்த உலகத்தை, இறைவன் படைத்துள்ள இந்த உலகத்தில் பார்க்க வேண்டியது, கேட்க வேண்டியது, பேச வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கு. கண்ணன் துணை உங்க எல்லாருக்கும் கூடவே இருக்கட்டும். வாழ்க்கையில எதெல்லாம் ரசமானதோ அத்தனையும் நீங்க அனுபவிக்கிறதுக்கு அந்த கண்ணன் அருள வேண்டும். வணக்கம்.